தமிழ் உணர்வு மட்டும் இருந்தால் போதும்னா இப்போ தருண் விஜய்க்கு நல்ல தமிழ் உணர்வு இருக்குது, அவரை ஆள விட்டுடலாமா? இப்போ வெளிநாடுகளில், ரஷ்யாவில், அமெரிக்காவில், பிரிட்டன்ல எல்லாம் எங்களை விட நல்லா தமிழ் படித்து ஈழத்தமிழ் மக்கள் போனதுனால ஜெர்மன்லலாம் நீங்கள் வலைவெளியில் பார்ப்பீங்க, ஒரு டச்சு தான் அது தாய்மொழி. சிறப்பாக தமிழ் படித்து தமிழ் ஆசிரியராக பணி செய்து அதை கொண்டாந்து ஆள விட்டுடலாமா? இது அது அவங்கவுங்க ஒரு கருத்து சொல்லுவாங்க, அதை நம்ம வந்து மதிக்கிறோம். நாங்கள் எங்கள் தத்துவ நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம். இது இது வந்து என் நாடு, வாழ்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்குது, ஆள்ற உரிமை எங்களுக்கு தான் இருக்குது. நான் ஆளும்போது வாழும்போது தான் தெரியும் என் மக்களுக்கு, ஓ இவ்வளவு சிறப்பாக ஆட்சி செய்கிறாங்கன்னு. என் தாய்க்கு எத்தனை மகனும் இருக்கலாம், என் தாயை அம்மான்னு கூப்பிடலாம், என்னை விட உண்மையான அன்பான மகன் எவனும் இருக்க முடியாது. அது மாதிரி என் தாய் நிலத்துக்கு எங்களை விட உண்மையான அன்பான மகன் யாரும் இருக்க முடியாது. அது அதுதானே.
ஆ சார், இப்போ ரஜினி அரசியலுக்கு வந்தா தமிழ்நாட்டுல அரசியல் பேசி பிழைப்பு நடத்துற சிலரால இங்க தமிழ்நாட்டுல காணாம போயிடுவாங்க, அதனாலதான் அவர் வர்றதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆதரவாளர்கள் சொல்றாங்க. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன?
அது அவரை வச்சு பிழைக்கலான்னு இருக்கிறவங்க பேசுகிற பேச்சு. ரஜினி வர்றதுல எங்களுக்கு ஒரு அச்சமும் கிச்சமும் கிடையாது. வந்தால் நாடு நாசமாயிருங்கிற அச்சம் தான் எங்களுக்கு. இவங்க வர்றது வந்து இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இப்போ ஆங்கிலம் படித்தா அந்நிய நாட்டில் வேலை, ஹிந்தி படித்தா வட மாநிலத்தில் வேலை, தமிழ் படித்தா மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலைன்னு நான் சட்டம் போடுவேன். நீங்கள் போடுவீங்களா? போடுவீங்களா? காவேரிக்கு எங்கெங்கே தமிழர் நிலப்பரப்புலேருந்து தண்ணீர் வழிஞ்சு ஓடுது, அங்கெல்லாம் சின்ன சின்ன தடுப்பணைகளை போட்டு ராட்சச குழாய்கள் மூலம் பெருங்குழாய்கள் மூலம் தமிழ்நாட்டுக்கு திருப்புவேன். அதை உங்களால் செய்ய முடியுமா? தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நீங்கள் இருந்தால் சொத்து புறம் கர்நாடகாவில் இருக்குது, யாருக்கு உண்மையாக இருப்பீங்க? இது இதெல்லாம் எல்லாம் இது இது யோசிக்கணும். அது அது வந்து சிலர் சும்மா சொல்கிறது, பார்க்கத்தானே போகிறோம் பார்க்கத்தானே போகிறோம். யார் அரசியல் வச்சு பிழைக்க, இப்போ அவர் அரசியல் வச்சு பிழைக்கலைன்னா எதுக்கு வர்றாரு? அறுபத்தேழு எழுபது வயசில் எதுக்கு வர்றாரு? இப்போ எதுக்கு வர்றாரு? சரி, அப்படின்னா நீங்கள் இவ்வளோ காலம் நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக உழைச்சது என்ன? எங்கே உழைச்சிங்க? போரில் நாங்கள் செத்த போது, வெள்ளை நீரில் செத்த போது எதுலையாவது இறங்கி நின்று நின்னீங்களா? பேசுனீங்களா? பண்ணீங்களா? சும்மா வரும்போது திடீர்னு இந்த ஒரு படத்தில் வரும்ல, ஒரு அமெரிக்க மாப்பிள்ளை, ஒரு இன்ஜினியர், டாக்டர், எது இல்லை, ஸ்டேட் ஹீரோ தானா அப்படின்னா வரும்போது நேரடியாக முதலமைச்சர் தான் வந்தா. இது இது ஒரு இது வந்து இந்த இந்த மாதிரி கேள்விகள், இந்த மாதிரி கருத்து, இந்த மாதிரி இது, இந்த மானங்கட்ட என் மண்ணில் தான் அதெல்லாம் நடக்கும். வேற எந்த மாநிலத்தில் அது பேச சொல்லி ஏன் வாழக்கூடாதோ? ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் வரலாம். ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் வரலாம்ல. இந்திய பாராளுமன்றத்துக்குள்ள என் தாய்மொழியில் பேச முடியுமா? அங்கே யாரா இருக்கா? இது என் நிலம், என் வழக்காடு மன்றத்தில் என் தாய்மொழியில் வழக்காடுற உரிமை எனக்கு இருக்கா? அப்புறம் என்ன ஜனநாயகம் வச்சுருக்கீங்க?
கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் கார் ஓடும், நீர் ஓடுமா? அப்புறம் என்ன தன்னா இருக்குது? எப்படி எப்படி இருக்குது பாருங்க. எதையோ ஒன்று ஆள் ஆளுக்கு சொல்லுவாங்க, நம்ம கேட்டுக்கிற வேண்டியதான். நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. போட்டால் போடுங்க, போடலைன்னா போங்க. வந்தவன் போனவன்ட்டான் நாட்டை கொடுத்துட்டு நடுத்தருவில் நில்லுங்க. இப்போவே ரேஷனை மூடிட்டான், இந்த குடத்தை தூக்கிட்டு தண்ணி குடிக்க தண்ணி விடாம தெரு தெருவாக திரியிறீங்க. ஐயா ரஜினிகாந்த் வந்து என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். அதில் ஒன்றும் இந்த சொல்கிறோம் நாங்கள், வேண்டாம், இது வந்து இந்த நிலத்தில் சேவை செய்கிற உரிமை உங்களுக்கு இருக்குது, ஆள்கிற உரிமை எங்களுக்கு தான் இருக்குன்ட்டு. அதையும் மீறி வருவது அதிகாரத்துக்கு வரணும்னு நினைப்பது என்பது இந்த வாழ வைத்த தமிழ் மக்களுக்கு செய்கிற பச்சை துரோகம்.
சார், ஒரு இன்னொரு கொஸ்டின். மத்திய அரசோட திட்டங்களை வெற்றி கதைகளா படமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுவும் இல்லாம இபிஎஸ்எம் சரி ஓபிஎஸ்எம் சரி மத்திய அரசோட திட்டங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து பகிரங்கமா வந்து ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. இதை இந்த நாம் தமிழர் கட்சி இதை எப்படி பாக்குது?
அதான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு இந்த அதிமுகவை பிஜேபியோட இணைச்சிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. இப்போ இந்த அரசே வந்து மத்திய பாரதிய ஜனதா அரசு தான் தமிழ்நாட்டை ஆளுது. ஏன்னா தலைமைச் செயலாளர் அவங்க போட்டது தான். அவங்க உத்தரவு இல்லாமல் திருமுருகன் காந்தி உள்ளிட்ட நாலு பேர் மேலே குண்டா சட்டத்தை பாய்ச்ச முடியாது. இப்போ யார் ஆட்சி செய்கிறான்னு உங்களுக்கு தெரியுதுல்ல? இது என்ன குண்டா சட்டம் போடுற அளவுக்கு பெரிய கொலை குற்றமா? பெரிய கொ கொடும் ச குற்றத்தை பண்ணிட்டாங்களா? அதான் அவங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க, எல்லார் மேலேயும் வழக்கு இருக்குது. அந்த அச்சத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்டுக்கிட்டு ஆடுறாங்க.
தன்னோட உணவை தான் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி மாட்டு இறைச்சியை வந்து தடை செஞ்சிருக்காங்க. இதை நாம் தமிழர் கட்சி ஒரு தமிழ் அமைப்பா எப்படி பாக்குறீங்க சார்?
தமிழ் அமைப்பு கிடையாது. நாங்கள் ஒரு தேசிய இனத்தின் விடுதலைக்கான புரட்சிகர அரசியல் புரட்சியாளர்கள். நாங்கள் வந்து அப்படி உணவை வந்து என் உணவை நீங்கள் தீர்மானிக்க முடியாது, என் உடையை நீங்கள் தீர்மானிக்க முடியாது. அது வாழ்விடம் தான் தீர்மானிக்கும். நான் மாட்டுக்கறி திம்பேன், மாட்டுக்கறி திம்பேன், மாட்டுக்கறி திங்கிற விழா நடத்த போகிறோம். அதெல்லாம் மற்றவங்க என் வாய்க்குலேருந்து எடுக்கிற உரிமை உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு வேணாமா நீங்கள் சாப்பிடாம இருங்க, எங்களுக்கு கறி விலை குறையும். அதில் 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 ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ மாட்டுக்கறி திங்க வேணாம்னா அப்போ சோறு இல்லாமல் நான் செத்த போது நிற்கிறேனே, பல கோடி மக்கள் பட்டினியாக கிடக்கிறேன், அப்போ சோறு போடு. காவிரியில் தண்ணி வராத போது கடும் வறட்சியில் பஞ்சத்தில் பாம்பு கறி எலிக்கறி நண்டு நத்தெல்லாம் தின்னம்ல, அப்போ எங்கே போய் பல்ல கட்டிக்கினீ நீங்கள் எல்லாரும்? மாட்டுக்கறி சாப்பிடுவேன், பாம்பு கறி சாப்பிடுவேன், பன்னிக்கறி சாப்பிடுவேன், என்ன கறியும் திம்பேன், எலியை திம்பேன், எதையும் திம்பேன், உனக்கு என்னங்கிறேன். இதுக்கெல்லாமா சட்டம்? இதுக்கெல்லாமா ஒரு இன்னைக்கு சந்தையில் கறிக்கின்னு மாட்டை விற்கக்கூடாது அப்படின்னா அது எப்படி கறிக்கின்னு மாடு விற்கிறது? எப்படி எப்படி தெரியும்? எப்படி தெரியும்? எப்படி தெரியும் கறிக்கின்ட்டு? பைத்தியக்காரங்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு நாங்கள் பைத்தியக்காரங்களா அவங்க பைத்தியக்காரன்னு தெரியாத குழப்பமா இருக்கு.